காவல்துறையினர் விசாரணைக்கு பின் பெலிக்ஸ்ஜெரால்ட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். தமிழக காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை தேனியில் வைத்து காவல்துறையினர் கைது செய்தனர். தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் அவர் குற்ற சட்டத்தில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். சவுக்கு சங்கர் நேர்காணலை ஒளிபரப்பு செய்த ரெட்பிக்ஸ் ஆசிரியர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் தனிப்படை ஆய்வாளர் வீரமணி தலைமையிலான காவல்துறையினர் டெல்லியில் பத்தாம் தேதி இரவு ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்தனர். தொடர்ந்து அவரை பதிமூன்றாம் தேதி திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அவரை திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரீதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். தொடர்ந்து இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் நேற்று ஃபெலிக்ஸ் ஜெரால்டை விசாரணைக்காக காவல்துறையினர் திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரீதா முன்னிலையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. காவல்துறை தரப்பில் ஏழு நாள் கஸ்டடி கேட்கப்பட்ட நிலையில் நீதிபதி ஒரு நாள் காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்தார். மீண்டும் இன்று மாலை மூன்று மணி அளவில் அவரை நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டார். ஒரு நாள் விசாரணை முடிந்த பின் இன்று மதியம் திருச்சி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்த பின்னர் திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயபிரீதா முன்னிலையில் காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். நீதிபதியிடம் காவல்துறையில் விசாரணையில் இருந்த பொழுது விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாக இரு தரப்பினரும் தெரிவித்தனர். இதையடுத்து ஏற்கனவே இருபத்தி ஏழாம் தேதி வரை விதிக்கப்பட்ட நீதிமன்ற காவலின்படி அவர் திருச்சி மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் வழக்கறிஞர் கென்னடி கூறியதாவது:
நேற்று ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை காவல்துறை விசாரணைக்கான இதை எடுக்கும் பொழுது நாம் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தோம். அவருக்கான பாதுகாப்பு மிக முக்கியமானது. அவரை மூன்றாம் தரப்பினராக மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபடுத்திவிடக்கூடாது என்பதை எச்சரித்ததனால் நீதிமன்றமும் அவருக்கான பாதுகாப்பை விசாரணை அதிகாரி உறுதி செய்ய வேண்டும் என அளித்து வழக்கறிஞர்கள் மூன்று முறை அந்த விசாரணைக்கு இடையில் போய் சந்திக்கலாம் கூறியிருந்தது. அதை போலவே வழக்கறிஞர்களும் சென்றார்கள், சந்தித்தார்கள். எந்த விதமான துன்புறுத்தலும் இல்லாமல் அவருக்கான இதை மருத்துவ சிகிச்சையோட ரிப்போர்ட்டோட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. எந்த துன்புறுத்தலும் இல்லைன்னு அவரும் சொல்லியிருக்காரு. நாமும் அதை நேரடியாக கேட்டுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். இது அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் இனிமேல் அடுத்த கட்டமாக நாம் விசாரணைக்கு எல்லா ஒத்துழைப்பும் செஞ்சுருக்கோம்.
ஒரு விசாரணை ஏறக்குறைய இது முடிஞ்சிருச்சுன்றது தான் அர்த்தம். ஒருத்தரை கைது செஞ்சாங்க, அந்த கைதுக்கான விசா அவங்க காவல் எடுத்து விசாரிக்கவும் செஞ்சிட்டாங்க. அப்போ விசாரணை வந்து சற்றேறக்குறைய முடிந்து விட்டுருன்னு தான் அர்த்தம். அதனால் பெயில் கொடுக்கறதுல எந்த எந்த நிபந்தனையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவருக்கான பிணை என்பது வந்து நாளைக்கு வருது, வா பேசுவோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவருடைய நாம் வந்து நீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறோம், அவங்களுடைய வீட்டு பத்திரங்கள் இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்காக வந்து மனு நாளைக்கு செய்கிறோம். இது தவறான ஒரு நடவடிக்கை. நீதிமன்றத்தில் அவங்க வந்து அந்த நிறுவனத்தினுடைய அந்த ஒளிபரப்பிய கருவி இந்த மாதிரி விஷயங்களை தான் கேட்டாங்க, எதில் பதிவு செஞ்சாங்க. அதுக்கு மாறாக அவங்க வந்து இதை வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் அதை வாங்குவதன் வழியாக அந்த தொழில், இது ஒரு ஒரு வியாபாரம், அது ஒரு ந நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய இதை நீங்கள் முடக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அதுன்னு கூறியிருக்கோம். நாளைக்கு அதுக்கான மனு போடுவோம்.